வணக்கம் தமிழ் நண்பர்களே, நீ நான் காதல் சீரியலில் லீட் ஹீரோவாக raghav கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் இப்போது தமிழில் ரொம்பவும் பிரபலமாக இருக்கார். இவருக்கு இப்போது திருமணம்ன்ற செய்தி வெளியே இருக்குது. அதை பற்றின முழு செய்தி தான் நான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ராகவா நடிக்கிறவரோட உண்மையான பெயர் prem jacob. இவர் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மனம் போலே மாங்கல்யம்ன்ற சீரியலில் நடிச்சிட்டு வந்தார். அப்போது சக நடிகையாக நடிச்சிட்டு வந்த swashika விஜய் அவங்கள காதலிச்சிட்டும் வந்தார். இந்த நிலையில் இப்போது இவங்களுக்கு திருமணம் நடக்க போகிற செய்தி வெளியே இருக்குது. வர்ற ஜனவரி இருபத்தாறாம் தேதி திருவனந்தபுரத்தில் இவங்களுக்கு திருமணம் நடக்க போகிறதாகவும் அடுத்த நாள் கொச்சியில் இவங்களுக்கு ரிசப்ஷன் நடக்க போகிறதாகவும் தகவல் வெளியே இருக்குது. raghav மற்றும் swashika ரெண்டு பேருமே சீரியலில் மட்டும் இல்லாமல் மாடலிங்லுமே ரொம்பவும் பிஸியான ஆர்டிஸ்ட்டாக பல முறை இருந்திருக்காங்க. பல மாடலிங் ஃபோட்டோ ஷூட்ஸுமே சேர்ந்து எடுத்திருக்காங்க. அப்போது தான் இருவருக்குமே பழக்கம் ஏற்பட்டிருக்கு. swashika அவங்களும் தமிழில் சில திரைப்படங்கள்லையும் நடித்ததாக சொல்லப்படுறாங்க. ஆனால் அவங்க மலையாளத்தில் தான் அதிகமாக படங்களில் நடிச்சிருக்காங்க. prem jacob swashika இருவருக்குமே தமிழ் சார்பாக எங்களோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே அட்வான்ஸ்டாக தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் உங்களோட வாழ்த்துக்களை இந்த ஜோடிக்கு தெரிவிச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.